நிலவில் இலவச மின்சாரமா? இந்தியா கண்டுபிடித்த அந்த ரகசியம். உலக நாடுகள் எல்லாம் வாயடைச்சு போய் நிக்குது. நம்ம இஸ்ரோ சொன்ன அந்த ஒரு செய்தி. இவ்ளோ நாளா நிலவு ஒரு டெட் பிளானட், அங்க ஒண்ணுமே இல்லைன்னு தான் சயின்ஸ் புக்ல படிச்சோம். ஆனா நம்ம விக்ரம் லேண்டர் அனுப்பின டேட்டாவை பார்த்துட்டு விஞ்ஞானிகளே ஆடி போயிட்டாங்க. நிலவோட தரையில பிளாஸ்மா, அதாவது மின்சார துகள்கள் கண்டபடி சுத்திக்கிட்டு இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா நிலவு முழுக்க மின்சாரம் கொட்டி கிடக்கு. நம்ம சென்னை, கோவையில கரண்ட் பில் கட்டவே கஷ்டப்படுறோம். ஆனா அங்க இஸ்ரோ என்ன சொல்றாங்கன்னா, இந்த மின்சாரத்தை மட்டும் பூமிக்கு கொண்டு வர முடிஞ்சா உலகத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் இலவசமா கரண்ட் கொடுக்கலாமாம். ஒரு பெரிய தொழில் புரட்சியே வெடிக்கும். ஆனா இதுல ஒரு ஆபத்தும் இருக்கு. அந்த மின்சாரம் விண்வெளி வீரர்களையே தாக்கும் அளவுக்கு பவர்ஃபுல். அடுத்து 2027ல சந்திரயான் 4 கிளம்ப போகுது, மண்ணை அள்ளிட்டு வர. நிலவிலிருந்து கரண்ட் கொண்டு வந்தா உங்க வீட்டுக்கு பில் மிச்சமா? கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க.